கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபிரெயர் அதிகாரம் 2 வசனம் 15. ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை மீட்கும்படியாக கர்த்தர் இந்த உலகத்திற்கு வந்தார். எபிரெயர் 2:15 ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனிதன் செய்கின்ற பாவத்திற்கு தண்டனையாக மரணம் அடைய வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்த மனிதன் அவன் செய்த பாவத்திற்காக விலங்குகளை பலியிடுவான். ஆனால் அந்த விலங்கின் இரத்தம் மனிதனை பாவத்திலிருந்து மீட்க போதுமானதாயில்லை. ஆகையால் அவன் செய்த பாவத்தை எண்ணி அவன் ஜீவிய காலமெல்லாம் மரண பயத்தினால் வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்ட பயத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படியாக, நம்மை மீட்டெடுக்கும்படியாக கர்த்தர் இந்த உலகத்தில் வந்தார். நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் பரிசுத்த இரத்தத்தை சிந்தி நம்மை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். ஏனெனில் மிருகத்தின் இரத்தம் நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியாது. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் கர்த்தர் மனிதனாய் இந்த உலகத்தில் வந்து நமக்காக தம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தினார். பாவம், வியாதி, சாபங்கள், பாரம்பரிய கட்டுகள் என நாம் அடிமைகளாக்கப்பட்டிருந்த எல்லாவற்றிலுமிருந்து நம்மை விடுதலையாக்கும்படியாக அவர் வந்தார். இனி நம்முடைய பாவங்களுக்காக நாம் விலங்குகளையோ பறவைகளையோ பலியிட வேண்டியதில்லை. அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பாக்கியவான்கள். அவர் நமக்காக மரித்தார். நம்முடைய பாவங்களை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று விசுவாசித்து நம்முடைய பாவங்களை அவரிடத்தில் அறிக்கை செய்து அவரை ஏற்றுக்கொண்டு நாம் வாழ்வோமானால் எந்த அடிமைத்தனத்திற்கும் பயந்து வாழ வேண்டியதில்லை. ஏனெனில் அடிமைத்தனத்திலிருந்து அவர் நம்மை விடுதலையாக்கும்படி வந்தார். ஆகவே அவரை ஏற்றுக்கொண்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வோம். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை பெற்று அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Amen. ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே மரண பயத்திலிருந்து எங்களை மீட்டெடுக்கும்படியாக நீர் இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்காக நீர் சிந்தின இரத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்காக நீர் பட்ட பாடுகள் அநேகம். அதை உணர்ந்தவர்களாய், நன்றி உள்ளவர்களாய், அன்புள்ளவர்களாய், உண்மையாய் உமக்காக வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். பாவத்தில், மரண பயத்தில், அடிமைத்தனத்திற்குள் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். விடுவிக்கிற உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.